Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எலக்ட்ரிக் பைக்கில் பார்த்தீங்கன்னா டயக்னோஸ்டிக் ஸ்விட்ச் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க எல்லா வண்டியிலையுமே. அது எதுக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய யூஸருக்கு தெரியாமல் இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்காண்டி தான் இந்த வீடியோ. அதே மாதிரி ஆட்டோமொபைல் ரிலேட்டடான வீடியோ, எலக்ட்ரிக் பைக் பேட்டரி செய்கிறதா இருக்கட்டும், எலக்ட்ரிக் பைக் மெயின்டெனன்ஸ் ரிலேட்டடான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டன் பார்த்திங்கன்னா நிறைய வண்டியில் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன் எதுக்காண்டின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதோட டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கீ ஆன் பண்ணுறோம். இது வந்து ஆன்லைனில் வாங்கின பைக் தான், invicta அப்படிங்கிற ஒரு மாடல். இப்போ நார்மலாக பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பைக்கை பொறுத்தவரை நம்ம பிரேக் அப்ளை பண்ணியிருக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் ஒரு டேஞ்சர் லைட் மாதிரி ஒரு லைட் எரியும் பாருங்கள். நீங்கள் பார்க்கறது தெரியும், ஹேண்ட் பிரேக்கில் போட்டால மாதிரி இந்த லைட்டு. இந்த லைட் எரியும் போது நம்ம என்ன தான் ரேஸ் பண்ணாலும் வண்டி மூவ் ஆகாது. இப்போ நம்மளுக்கு வந்து இது நார்மலான ஒர்க்கிங் மூடு. பிரேக் அடிக்கும்போது ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நம்மளுக்கு வந்து நம்ம இதில் உள்ள வந்து பிரேக் சுவிட்ச் வரும், ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும். நம்ம பிரேக்கு ஃபுல்லாகவே தேஞ்சிட்னாலும் இந்த லைட் ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த சுவிட்சு கம்ப்ளீட்னாலும் இந்த லைட் எரிய ஆரம்பிச்சிடும். சரி, இந்த லைட்டு எரிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து வண்டி மூவ் ஆகாது. அந்த டைமில் வந்து நம்ம எப்படி வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் நிறைய ஃபேஸ் பண்ணி தான் இந்த சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து காமனாக இந்த நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி இந்த சுவிட்சு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இன்டர்னலாக வந்து எந்த சென்சார் ஃபெயிலியர் ஆகிருந்துச்சுனாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சுவிட்சை இந்த பட்டனை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இப்போ பிரேக் பிடிக்கேன், பார்க்கிங் உள்ளேருந்து ரிலீஸ் ஆகிட்டு பிரேக் பிடிக்கேன். நார்மலாக நம்ம ரேஸ் பண்ணோன்னா இது ரேஸ் ஆகாது. ஆனால் இந்த பட்டன் அமுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குரூஸ் ஆகி போகும் வண்டி. பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் பேக் சைடில் வந்தே காமிக்கேன். நல்லா ரிவர்ஸ் வந்துட்டேன் பாருங்கள். இந்த பட்டனை தான் நமக்கு தான் ரேஸ்லாம் பண்ணல. அதாவது நான் பிரேக் பிடிக்காமல் அந்த லைட்டு எரிஞ்சுது அப்படின்னா இதை அமுக்குனிங்கனாலும் வண்டி மூவ் ஆகி போகும். அதுக்கான கான்செப்ட் தான் இது. கண்டிப்பாக இந்த சுவிட்சு எதுக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேனர் படம் மாதிரி போட்டிருப்பாங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நம்மளே டயக்னாஸ்டிக் பண்ணி ஒர்க் ஷாப் வரை எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட், சுவிட்சு கம்ப்ளைண்ட்னா சுவிட்சை மாற்றலாம். இல்லை பிரேக் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சோழி முடிஞ்சிட்டு அப்படின்னா பிரேக்கை தூக்கி மா மாற்றிட வேண்டியதான். அதே மாதிரி இந்த invicta பைக்கில் வந்து சிக்ஸ்டி வோல்ட்லேருந்து செவன்ட்டி டூ வோல்ட்டாக மாற்றுறது எப்படி, மைலேஜ் எப்படி பூஸ்டப் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம வீடியோவில் தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோ உங்களுக்கு வரும். அதே மாதிரி என் பைக்கில் பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா ஒரு பேட்ரி பேக் செஞ்சு போட்டிருக்கேன். நார்மலாக இந்த வண்டி வந்து ஐம்பது கிலோமீட்ரு லெட் ஆசிட்டில் கிடைக்கும் அப்படின்னா இது லித்தியம் அயன் பேட்ரி. இதில் வந்து எக்ஸ்டி நைன்ட்டி கனெக்டர் போட்டு பேரலல் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா இந்த பேட்ரி எனக்கு ஒரு நாற்பது கிலோமீட்ரு கிடைக்கி. அதனால் என் பைக் வந்து கண்டினியூஸாக ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் சாலிடாக போகும். நான் இந்த வண்டியை பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இதுவரை எந்த கம்ப்ளைண்ட்டும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை. ஜென்ரல் மெயின்டெனன்ஸ்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் இதில் தண்ணியை வச்சு மட்டும் இந்த வண்டியை வந்து துடைக்காதீங்க, கழுவாதீங்க. லைட்டாக தொடச்சி விட்டிங்கன்னா போதும், தண்ணி கிண்ணி எதுவும் படாமல். அது மாதிரி ஹப் மோட்டர்லலாம் தண்ணி படாமல் சேஃப்டியாக பார்த்துட்டிங்கனாலே கம்ப்ளைண்ட் வரும். பேட்டரியை வந்து வண்டியை ரன்னிங்கில் போயிட்டு வந்து உடனே சார்ஜிங் போடாதீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி சார்ஜிங் போடுங்க. அது மாதிரி கண்டினியூஸ் சார்ஜிங் போடாதீங்க. இதில் ட்ராபேக் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறது வந்து சார்ஜிங் டைம் தான். அது பாட்டில் சார்ஜிங் டைம் எடுக்கும். ஆறு டு ஏழு மணி நேரம். ஒரு நான் அஞ்சு பேட்ரி ஃபுல் பண்ணுறதுக்கே அவ்வளோ தானே டைம் எடுக்கும். லித்தியம் அயன் பேட்ரி ஃபியூச்சரில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் போட்டு சீக்கிரம் சார்ஜிங் பண்ணி வைக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாயில இந்த எலக்ட்ரிக் பைக் ஆன்லைனில் வாங்கிடலாம். நான் ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இதோட ரிவ்யூவுமே போட்டிருக்கேன். இந்த பைக்கு வாங்குங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இந்த பைக்கோட மெயின்டெனன்ஸ் வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு போடுவேன். Thank you friends.